வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு. கொஞ்ச நாளாக நம்ம இந்த நேஷனல் நியூஸ் பேசாமல் இருந்தோம், இப்போ மறுபடியும் ஆரம்பிச்சிட்டோம். தொடர்ந்து பேசுவோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பீகாரில் எந்த கூட்டணி ஆட்சி அமைக்கும்? இந்த பக்கம் இருக்கக்கூடிய என்டி கூட்டணியா, இந்த பக்கம் இருக்கக்கூடிய என்டிஏ கூட்டணியா? உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதையும் தாண்டி இன்றைக்கி வந்து லாலு பிரசாத் யாதவ் ஒரு வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கிறார். இன்னொரு பக்கம் பார்த்தா சிபிஎம்எல் அது ஒரு வேட்பாளர் பதினெட்டு பேரை வேட்பாளர் பட்டியல் அறிவிச்சுட்டு மறுபடியும் பின் வாங்குறாங்க ரெண்டு பேரும். அப்போ இந்தியா கூட்டணியில் ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. இன்னும் தொகுதி பங்கீடே முடியல. மூணு நாள் தாங்க இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபேஸில் வேட்புமனு தாக்கல் செய்கிறதுக்கு இன்னும் மூணு இரவுகள் மட்டும்தான். இன்னும் வந்து தே அந்த பட்டியலை வெளியிடவில்லை இந்தியா கூட்டணி. இந்த பக்கம் பார்த்தா வேட்பாளர் பட்டியலை வெளியிட்ட பிஜேபி ஆஃபீஸில் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் ஒரு அஞ்சு பேர் அஞ்சு எம்எல்ஏக்களை உட்காந்து ஆர்ப்பாட்டம். நிதிஷ்குமாருக்கு வீட்டுக்கு முன்னாடி எம்எல்ஏக்களை உட்காந்து ஆர்ப்பாட்டம். ஏன் இந்த ஆர்ப்பாட்டம்? மஞ்சு, அதாவது முன்னாள் முதலமைச்சரான மஞ்சு, மத்திய அமைச்சர், அவர் சொல்கிறாரு ஆறு சீட்டு போதாது, இன்னும் எக்ஸ்ட்ரா சீட்டு வேணும். இன்னொரு பக்கம் உபேந்திரா குஷ்வா, அதுவும் பிஜேபி கூட்டணி, அவரும் எங்களுக்கு சீட்டு பத்தாது. அதனால் இப்போ என்னென்னா மஞ்சுக்கும் உபேந்திரா குஷ்வாவுக்கும் ஆளுக்கு ஒவ்வொரு சீட் கொடுக்கலாம். அதாவது பிஜேபி ஒரு நூற்றி ஒரு சீட்டில் நிற்கிது, ஜேடியு ஒரு நூற்றி ஒரு சீட்டில் இருக்குது. ரெண்டு பேரில் ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் கொடுக்கலான்ட்டு. இப்போ யார் கொடுக்கறதுங்கிறது சந்தேகம். பிஜேபி தன்னுடைய ரெண்டு சீட்டு கொடுக்குமா, இல்லை நிதிஷ் கொடுக்க போகிறாரா? இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த கூட்டணியில் வந்து இன்றைக்கி என்டிஏ கூட்டணியில் யார் வந்து சக்ஸஸ் பிளேயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து chirag paswan தான். கிட்டத்தட்ட இருபது தொகுதி முழு கேக்கை அவர் மட்டுமே திங்கிறாரு அப்படிங்கிற கோபம் இன்றைக்கி இருக்குது. இப்போ chirag paswan ஆகட்டும், மஞ்ச் ஆகட்டும், உபேந்திரா குஷ்வா, இவங்க எல்லாமே வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள். பட்டியலினத்தை சேர்ந்த ஒருவருக்கு மட்டும் இருபத்தொம்போது கொடுத்துட்டு எங்கள் ரெண்டு பேருக்கும் ஆறு அஞ்சு கொடுத்தீங்கன்னா சரியாக வருமா அப்படிங்கிறது ஒரு பெரிய பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு. வெளிப்படையாகவே மஞ்சு சொல்கிறாரு, இது எங்கள் தொண்டர்கள் ஏற்றுக்க மாட்டாங்க, இது எங்கள் தேர்தலில் பெரிய அளவுக்கு எதிரொலிக்கும். இன்னொரு பக்கம் உபேந்திரா குஷ்வா இது சரியில்லைங்க, இது இது வந்து பிஜேபி வந்து இதெல்லாம் ஜெயிக்குமான்னு தெரிலங்கிற ரேஞ்சுக்கு அவர் பேசுகிறார். அப்போ ஒழுங்காக வேலை செய்ய மாட்டாங்க. நம்ம ஏற்கனவே இதான் சொன்னோம். பல ஊரில் வந்து தன் பஞ்சாயத்துக்களால் வந்து எல்லாத்தையும் அடக்கி ஆண்ட அமித்ஷாக்கு இது ஒரு பெரிய தலைவலி தான். பீகாரை அவரால் அடக்க முடியல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி இந்தியா கூட்டணியில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, ஏன் தொகுதி பங்கீடு லாஸ்ட்டாக போகுது? இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து முக்கியமான பிரச்சனை பிஜே நம்ம லல்லுக்கும் நம்ம ராகுலுக்கும் என்ன தான் பிரச்சனை? அப்போ மூன்று தொகுதிகள் ஒரு பிரச்சனை. அந்த மூன்று தொகுதிகள் இருக்கிறதுனால அந்த மூன்று தொகுதிகளில் எனக்கு வேணும் அப்படின்னு தேஜஸ்வி கேட்குறாரு. இல்லை இல்லை அந்த மூன்று தொகுதி காங்கிரஸோட ஹோல்டு அப்படினால எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு காங்கிரஸ் கேட்குது. அந்த மூன்று தொகுதியில் வந்து லைசாயிலியூர், கொகல்கார், நர்காட்டியா கஞ்ச், இந்த மூன்று ஊர். இந்த மூணு ஊர் இப்போ யாருக்கு வழங்குறது அப்படிங்கிறதுல பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்குது. இது அநேகமாக இன்றைக்கி நைட்டுக்குள்ளே முடிஞ்சிடும். சரி, இப்போ தேர்தல் பற்றி நம்ம பேசுகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி பீகாருடைய அரசியல் எப்படி இருக்குது? தொடர்ச்சியாக ஒரு கட்சி ஜெயிக்கணும்னா அந்த கட்சியுடைய தொண்டர்கள் உற்சாகமாக வேலை பார்க்கணும்.
இன்னைக்கு பீகாரில் அறிவித்த எழுபத்தோரு லிஸ்ட் நம்ம பிஜேபி, அதில் பார்த்தீங்கன்னா முக்கிய முகமாக கருதக்கூடிய போன சட்டமன்ற தேர் இப்போ இருக்க சட்டமன்ற தேர்தல் சட்டசபையில் சபாநாயகராக இருக்கக்கூடிய பிஜேபியை சேர்ந்த நந்த் யாதவ், நந்த் கோபால் யாதவ் அவருக்கு சீட்டு கொடுக்கல. அப்போ அவங்க ஆதரவாளர்கள் போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. இன்னொரு பக்கம் என்னென்னா இன்னைக்கு முக்கியமான பிரச்சனை அப்படிங்கிறது வந்து நிதிஷ்குமார். இப்போ நிதிஷ்குமார் ஏற்கனவே இருந்த அதிகமாக எண்ணிக்கையில் போட்டியிடுவார், அவர் கம்மியாயிட்டார். அதாவது மாநில கட்சி கம்மியாகி அதற்கு ஈக்குவலாக பிஜேபி நூற்றி ஒரு சீட்டு நிற்கிது. இதை ஈஸியாக புரிஞ்சுக்கணும்னா இதே மாதிரி மகாராஷ்டிராவில் முதல்ல வந்து இவர் கூட நம்ம உத்தவ் தாக்கரே அவங்க கட்சியோட முதல்ல கூட்டணிக்கு போகிறார். தாக்கரே கட்சியோட முதல்ல பிஜேபி கூட்டணிக்கு போகும்போது அந்த அந்த கூட்டணி அந்த பிஜேபி போட்டியிட்ட தொகுதி ரொம்ப கம்மி. ஆனால் அதற்கு பிறகு படிப்படியாக அதாவது தாக்கரே கட்சியை வச்சுக்கிட்டு சிவசேனாவை வச்சுக்கிட்டு வளர்ந்து கடைசியாக பார்த்தா ரெண்டு பேரும் ஈக்குவலாக நிற்க வேண்டிய கட்டாயத்துக்கு பிஜேபி உருவாச்சு. ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் அவங்க இப்படி தான் பண்ணுவாங்க. ஒரு ஸ்டேட்டுக்குள்ளே போய் ஒரு அந்த அங்கே இருக்கக்கூடிய மாநில கட்சிக்கிட்ட ஒரு பத்து சீட்டு ஏழு சீட்டு கெ கெஞ்சி கேட்டு வருவாங்க. அமித்ஷா வருவார். அமித்ஷா வந்து ஜி நான் நீங்கள் வந்து என்ன வேணாலும் பண்ணுங்க ஜி, நாங்கள்லாம் பின்னால் எல்லாம் இருக்கோம், தேர்தல் ஆணையம் எல்லாம் உங்கள் ஓடுறது, எங்களுக்கு சீட்டு மட்டும் கொடுங்க, ஜன்னலை திறந்து வைக்கிறோம், கதவை திறந்து வைக்கிறோம்னு ஏதாவது ஒன்று சொல்லி சீட்டை வாங்கிடுவாங்க. வாங்கினதுக்கப்புறம் அந்த கட்சியை முடிச்சு விட்டு அந்த இடத்துக்கு அவங்க போயிடுவாங்க. இதான் பிஜேபியுடைய பழக்கம். இப்போ நிதிஷ்குமாருக்கு எட்ட ஏறக்குறைய வந்துட்டாங்க நூற்றி ஒன்று நூற்றி ஒன்று. இப்போ நிதிஷ்குமாருக்கு இன்னொரு சிக்கல் என்னென்னா இருபத்தி ஒம்பது சீட்டை வந்து இன்றைக்கி வந்து சிராக் பாஸ்வானுக்கு கொடுத்துட்டாங்க. யார் அந்த சிராக் பாஸ்வானு? போன தேர்தலில் சொல்லி வச்சு நிதிஷ்குமாருக்கு எதிராக மட்டுமே வேட்பாளர் நிறுத்தினார் சிராக், பிஜேபிக்கு எதிராக நிறுத்தலை. சொல்லி வச்சு நாற்பத்தி ரெண்டு சீட்டு தான் நிதிஷை வந்து சுருக்குனார். பிஜேபி ஒருவேளை chirag paswan வந்து போன தடவை எதிர்த்து நிற்காமல் இருந்தால் ஓரளவுக்காவது நிதிஷ் நிதிஷ் ஜெயிச்சிருப்பார். அதை வந்து நிதிஷை வெற்றியை தடுத்ததில் இன்றைக்கி சிராக்கு பெரிய பங்கு உண்டு. பின்னால் இருப்பது பிஜேபி. பிஜேபி என்ன நினைக்கும்? சிராக்கை வச்சு நிதிஷ் அடிப்போம், சிராக் அப்புறம் காலி பண்ணிக்குவோம். அப்போ இந்த தடவை நூற்றி ஒரு சீட் அப்படிங்கும்போது ஏற்கனவே இருந்த சீட்டு குறைக்கப்பட்டிருக்கிறது நிதிஷ்க்கு. அதுவும் இல்லாமல் நிதிஷ் கட்சி ஜெயித்த தொகுதியெல்லாம் எடுத்து வின்னிங் தொகுதியெல்லாம் எடுத்து சிராக்கு கொடுத்துருக்காரு மோடி. எல்லாரும் பரவலாக பேசப்பட்டது chirag paswan ஒன்றிய அமைச்சராக இப்போ இருக்கார். இவர் எதுக்குங்க எம்எல்ஏ சீட்டுக்கு நிற்கிறாரு? கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? அப்போ அவர் என்ன சொல்கிறாரு? எனக்கும் முதல்வராக ஆசைன்ட்டார். அப்போ கேட்கலாம், இருபத்தொம்போது சீட்டு வச்சுக்கிட்டு எப்படிங்க முதலமைச்சராக முடியணும்? பிஜேபி நினச்சிருந்தா ரெண்டு சீட்டு வச்சுருக்க கூட முதலமைச்சர் ஆகலாம். நிறைய வரலாறுலாம் உண்டு. பிஜேபி அதை ஆக்கும். உங்களுக்கு தெரியும், மகாராஷ்டிராவில் இப்போ இப்போ இதுக்கு முன்னாடி உத்தவ் தாக்கரே தான், உத்தவ் தாக்கரேயும் பிஜேபியும் சேர்ந்து ஆட்சி அமைக்கணும். உத்தவ் தாக்கரே முதலமைச்சராக பிஜேபி ஒத்துக்கல, பிஜேபி ஆதர முதல்வராக உத்தவ் தாக்கரே ஒத்துக்கல. உத்தவ் தாக்கரே காங்கிரஸோட பேசிகிட்டு இருக்கார். நைட்டோட நைட்டாக பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா பிட்னாவிஸ் வந்து முதலமைச்சர் ஆகிட்டார். நைட்டோட நைட்டாக அடுத்த நாள் காலையில் பிட்னாவிஸ் முதல்வர் ஆகிட்டார்னு பேர். எம்எல்ஏக்களே இல்லை, முதல்வர் ஆகிட்டார். அதுக்கப்புறம் அவர் எம்எல்ஏக்கள் ஆதரவு இல்லாமல் வெளியில் வந்து நமக்கு தெரியும். இப்படி இந்த இந்த விஷயத்தெல்லாம் பண்ணுவாங்க.
அப்போ முக்கியமான விஷயம் இன்றைக்கி என்னென்னா, இந்தியா என் என்டிஏ கூட்டணியில் மிகப்பெரிய தொல்லை என்னென்னா, பட்டியலின வாக்குகள் அவங்களுக்கு போ போகிறது கஷ்டம். மஞ்சி பிரச்சனை பண்ணுறாரு, உபேந்திர குஷ்வா பிரச்சனை பிரச்சனை பண்ணுறாரு. இப்போ chirag paswan ஒன்று தான் ஆறுதல். chirag paswan ஆளுங்க மட்டும் ஓட்டு போட்டால் போதுமா? இதுக்கு நடுவில் சிராக் பாஸ்வானுக்கும் நம்ம நிதிஷ் கட்சிக்கும் சண்டை. அப்போ இது ஒரு பெரிய பொருந்தாத கூட்டணியாக உருவாகுது. இது இதை வச்சுக்கிட்டு எப்படி பிஜேபி போக போகிறாங்கன்னு தெரில. ஏன்னா தேர்தல் இன்னொரு மூணு நாளில் வேட்புமனு தாக்கல் பண்ணுறாங்க. இது இந்த சண்டை இப்போதைக்கு ஓயாது. இன்னொரு பக்கம் எப்பயுமேங்க ஒரு ஒரு கூட்டணி வந்து டக்குன்னு முடிஞ்சு சீக்கிரம் முடிஞ்சிருச்சு அப்படின்னோடனே நம்ம பேசக்கூடியது என்னென்னா, பார்த்தீங்களா காங்கிரஸ்காரங்க கடைசி வரைக்கும் வே யார் வேட்பாளர்னு அறிவிக்க மாட்டாங்க. அதாவது வேட்புமனு தாக்கலுக்கு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி அறிவித்து உடனே வேட்பாளரை போட்டால் எப்படிங்க காங்கிரஸ் ஜெயிக்கும் அப்படின்னு நம்ம ஆதங்கம் இருக்குது. ஆனால் நிதர்சனமான உண்மை என்னென்னா, காங்கிரஸ் அறுபத்தஞ்சு சீட் கேட்குறாங்க, அதை கொடுக்க மாட்டேங்கிறாரு தேஜஸ்வி. எல்லா கூட்டணியில் இருக்கக்கூடிய பிரச்சனை தான். லாலு பிரசாத்தும் தேஜஸ்வியும் டெல்லியில் வரைக்கும் பேசிட்டாங்க. இப்போ காங்கிரஸுக்கு என்ன பிரச்சனைனா, போன தடவை எம்பி சீட்டில் அவங்க வந்து இவர் நிதி நம்ம தேஜஸ்விக்கு இணையாக வந்து சீட்டை வாங்கிட்டாங்க, கம்மி சீட்டில் நின்று ஜெயிச்சிட்டாங்க. அதனால் நாங்கள் செல்வாக்கு இருக்குங்கிறார். ஓரளவுக்கு இப்போ செல்வாக்கு வளர்ந்துருக்கு. ஏன்னா நம்ம ராகுல் அவர்களுடைய யாத்திரை மிகப்பெரிய வெற்றி. இப்போ அரசியலமைப்பை பாதுகாப்போன்னு ஜனவரியில் போட்டது அதுவும் நல்ல வெற்றி. ஓரளவுக்கு ஆள் இருக்காங்க. பட்டியலின மக்கள், இஸ்லாமியர்கள் முழுக்க முழுக்க இன்றைக்கி ராகுல் பின்னாடி நிற்கிறாங்க. அது ஒரு பெரிய பலமாக பார்க்கப்படுது. chirag paswan அடிக்கணும்னா ராகுல் கண்டிப்பாக வேணும். ரெண்டு பேருக்கும் தெரியும். இப்போ சில பேர் வந்து கூட்டணி முறிஞ்சிரும்லாம் பேசுகிறாங்க, அதெல்லாம் முடியாது, ரெண்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா தான் நிற்பாங்க. இப்போ என்ன சிக்கல்னா, கடைசியாக வந்து அறுபத்தி ரெண்டு சீட்டு கொடுக்கறதா பேசிகிட்டு இருக்காங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தேஜஸ்வி இந்த லைசாலியூர், கொகல்கார், நர்காட்டியா கஞ்ச் இந்த மூணு தொகுதியும் தனக்கு வேணும்னு கேட்குறாரு. அநேகமாக நமக்கு தெரிஞ்சு இதில் ஒன்று வந்து காங்கிரஸ் கொடுத்துட்டு ரெண்டு வந்து தேஜஸ்வி எடுத்துக்குவார். ஏன்னா விட்டு கொடுக்கணுங்கிறதுனால அநேகமாக இன்றைக்கி நைட்டு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வேக வேகமாக வேலையெல்லாம் ஆரம்பிச்சிடும். இதில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதே மாதிரி அசாருதீன் ஓவைசி ஓவைசி வந்து கிட்டத்தட்ட முதல்ல ஒன்று ஒரு தொகுதியில் தான் நிற்கிறேன்னார். இப்போ அவர் எண்ணிக்கையை அதிகப்படுத்துகிறார். இது வந்து இன்றைக்கி ஆளுகின்ற அது நம்ம இந்தியா கூட்டணிக்கு ஒரு பிரச்சனை தான். இந்த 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 தேர்தல் பொறுத்த வரைக்கும் ஒரு வித்தியாசமான தேர்தல். ஏன்னா கருத்து கணிப்பு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியம் என்னென்னா, எடுத்தவுடனே தேஜஸ்வி முப்பத்தி ரெண்டு சதவீதமாக, அதுக்கப்புறம் நிதிஷ்குமார் பதினாறு சதவீதமாக, சரி ரெண்டாவது இடத்துல யாருங்கன்னா பிரசாந்த் கிஷோர் இருபத்தி மூணு சதவீதம். இதை பார்த்தா ஒன்று உங்களுக்கு புரியும், என்னங்க பிரசாந்த் கிஷோருக்கு அவ்வளோ ஆதரவான ஆதரவு இல்லை. இந்த ஓட்டு போடுறவங்க யாருன்னா இந்த நெட்டு பெரும் பணம் படைத்தவர்கள், இவர்கள் தான் இந்த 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 ஓட்டை போடுறாங்க, அவர்களுடைய சாய்ஸ். சரி இப்போ கேட்கலாம், அப்போ வந்து தேஜஸ்வி யாதவ் முப்பத்தி ரெண்டுங்கிறதே அதுவும் பொய்யான்னு கேட்கலாம். அது பொய் இல்லை. ஏன்னா தேஜஸ்வியுடைய பலமே என்னன்னா, ரொம்ப நடுத்தரம் அதுக்கு கீழே. இப்போ நடுத்தரம் அதுக்கு கீழே அப்படிங்கிறவங்க இந்த வாக்கெடுப்பில் பங்கேற்கல. அவங்க வாக்கை நேரடியாக போய் மக்கள்கிட்ட கேட்டிங்கன்னா இன்னும் தேஜஸ்விக்கான ஆதரவு உயரும். எப்பயுமே பார்த்தீங்கன்னா பிசி அதில் வந்து ஆர்ஜேடி சரியாக இருப்பாங்க. இப்போ சொல்லுவோம்ல, ரஜினி படம் வந்து ஏசி ஏபிசியில் ஓடினா கூட ஏ சென்டரில் கொஞ்சம் கம்மியாக ஓடும், கமலுக்கு ஏ சென்டர் ஓடும், சி சென்டர் ஓடாதுன்னு, விஜயகாந்துக்கு சி சென்டர் ஓடும். அதே போல் அங்கே பார்த்தீங்கன்னா ஆர்ஜேடிக்கு பிசி சரியான ஆதரவு, மேல்மட்டத்தில் அவ்வளோ ஆதரவு இல்லை. ஏன்னா மேல்மட்டத்தில் ஓரளவுக்கு இந்த பணக்காரங்க, அப்புறம் வந்து உயர் ஜாதியினர், பூமிகார், இவங்கெல்லாம் இருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது தேஜஸ்விக்கான வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. பிரசாந்த் கிஷோர் நம்மை பொறுத்தவரையில் பெரிய அளவுக்குன்னு சொல்கிறாங்க. நம்மை பொறுத்தவரையில் விசாரிக்கிற போது அதிகபட்சம் ஏழு சீட்டு போடுறாங்க. நம்ம அது கூட வருவாராங்கிறது நம்மளுடைய எண்ணம் தான். ஏன்னா இது வந்து சொல்ல முடியாது, க தேர்தல் கடைசி நேரத்தில் எந்த இப்போதைக்கு இருக்கிற நேரத்தில் கஷ்டம். ஏன்னா ரெண்டு கூட்டணி மோதும் போது நடுவில் எல்லாம் காண காண போயிடுவாங்க. இந்தியா கூட்டணியா என்டிஏவா, இதெல்லாம் நீங்கள் மேட்டர் இருக்க போகுது. அதனால் ரெண்டு கூட்டணியிலும் ஆயிரம் குழப்பங்கள் இருக்குது. இதில் என்ன ஒரு விஷயம்னா, இப்போ இந்தியா கூட்டணிக்கும் என்டிஏ கூட்டணிக்கும் நம்ம வித்தியாசத்தை பார்க்கணும்னா, இந்தியா கூட்டணி இன்னும் அமையலை, அதனால் பிரச்சனை இப்போ கம்மியாகுது. இன்னொன்று, அங்கே இருக்கக்கூடியவங்க இப்போ சிபிஎம் எம்எல் ஆகட்டும், இல்லை சிபிஐ ஆகட்டும், சிபிஎம் ஆகட்டும், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு விஷயத்தை முடிவுக்கு வந்துடுவாங்க. ஆனால் இப்போ மஞ்சுக்கும் உபேந்திரா குஷ்வாவுக்கும் என்டிஏல நீங்கள் ஒரு சீட்டு எக்ஸ்ட்ரா கொடுத்தாலும் அவங்க அவங்க திருப்தி அடைய மாட்டார்கள். இது அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் வேலை செய்ய மாட்டாங்க. இப்போ நல்லா தெரியுது, வெளிப்படையாக பேச ஆரம்பிச்சிட்டாங்களே, இன்றைக்கெல்லாம் போராட்டம் நடந்துட்டு இருக்குது. அப்போ இந்த தடவை ஒரு பிஜேபி நினைப்பது நடக்குமாங்கிறது ஒரு சந்தேகம். எப்படியும் பிஜேபி ஜெயிக்கணும், அதாவது மோடி வந்து பிரதமராக இருக்கணும்னா இந்த தடவை நிதிஷ் முதலமைச்சராகணும் அப்படின்ட்டு வேகமாக உழைத்து கொண்டிருக்கிறது பிஜேபி. எதை பற்றியுமே சிந்தனை இல்லை. ஆனால் என்னென்னா அவருக்கு கடிவாளம் கூட போடக்கூடிய வேலைகளை உள்ளேருந்தே பண்ணுறாங்கும் போது தான் சிக்கல். இது மகாராஷ்டிராவில் இந்த மாதிரி சிக்கல் இல்லை. தொகுதி பங்கீடு முடிஞ்ச உடனே ஷிண்டே கட்சியோ மற்றவங்களாம் இவ்வளோ போர்க்குடி தூக்கல. ஆனால் இங்கே வந்து வெளிப்படையாக போர்க்குடி தூக்குறாங்க. அதனால் இது வந்து எப்படி போகும்னு தெரில. ஆனால் ஒன்றே ஒன்று, இப்போ வந்து chirag paswan ஜெயிக்கிறதா மஞ்சு விரும்ப மாட்டார், மஞ்சு ஜெயிக்கிறதா chirag paswan விரும்ப மாட்டார், chirag paswan ஜெயிக்கிறத நிதிஷ் கட்சி விரும்பாது. அப்போ வந்து இது எப்படி வந்து போக போகுதுன்னு தெரில. அதாவது உள்ளுக்குள்ளேயே வெடி இருக்குல்ல, அதுதான் இன்றைக்கி பிஜேபியுடைய கூட்டணி. அதனால் நம்மை பொறுத்தவரை ரொம்ப டஃப்பாக தான் இருக்கும். இப்போவே முடிவை எதுவும் சொல்லிட முடியாது. ஆனாலும் கண்டிப்பாக இந்தியா நம்ம வந்து என்டிஏ ஜெயிக்கும்னு முதல்ல சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அதெல்லாம் கண்டிப்பாக நடக்காது. அப்படியே இருந்தாலும் இந்த அவங்க இவிஎம் கிவிஎம் ஏதாவது வச்சு தில்லுமுள்ளு பண்ணலான்னு பார்த்தா அதுவும் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப கம்மின்னு நினைக்கிறோம். தொடர்ந்து நம்ம பீகாரை பற்றி நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி இருக்க நேரத்தில் பீகார் தேர்தல் ஒரு முக்கியமாக பார்க்கப்படுது. தொடர்ந்து நிறைய அண்மை தகவல் தந்திருக்கோம். பீகாரில் வெற்றி போ பெறப்போவது யார்? இந்தியா கூட்டணியா, இந்தியா கூட்டணியா, உங்கள் என்டிஏ கூட்டணியா? உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து உங்கள் கமெண்ட் எதிர்பார்க்குறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.